ஒரு பெண் அவரது திருமணத்துக்கு பிறகு அவருடைய தனிப்பட்ட சொத்தாக இருக்கலாம் அல்லது அவர் சீதன சொத்தாக இருக்கலாம். அவ்வாறான சொத்துக்களை கூட அவர் கையாளுவதற்கு அவருடைய கணவருடைய சம்மதம் தேவை. தனிப்பட்ட கடனை பெறுவதற்காக அவர் சென்றால் கூட வங்கி கணவனுடைய சம்மத கடிதத்தை கேட்பார்கள். தனியார் நிறுவனங்களில் ஆண்களுக்கு கொடுக்கப்படுகின்ற ஊதியம் அதிகமாகவும் பெண்களுக்கு கொடுக்கப்படுகின்ற ஊதியம் குறைவாகவும் வழங்கக்கூடிய மாதிரியான ஒரு நிலைமைதான் நடைமுறை. அதுவும் எங்களுடைய வடக்கு கிழக்கு பகுதிகள் தமிழர் பிரதேசத்திலே இருந்து தெரிவாகி செல்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் பார்த்தோமானால் அவர்கள் ஆண்களாகத்தான் அதிக அளவில் இருக்கிறார். பெண்களை தங்களுடைய வாக்குகளை சேகரிப்பதற்கு பயன்படுத்துகின்ற ஒரு நிலைமைதான் எங்களுடைய நாட்டில் இருந்து வருகின்றது. வணக்கம், நான் வைஷ்ணவி சண்முகநாதன், சட்டத்தரணி. இலங்கை பாராளுமன்றத்தால் ஆக்கப்பட்டிருக்கிற சட்டங்கள் அல்லது கோவைப்படுத்தப்பட்ட சட்டங்கள் என்று சொல்லப்படுகின்ற பர்சனல் லோஸ்ன்னு சொல்லி சொல்லுவார்கள். அவ்வாறான பர்சனல் லோஸ்ன்னு சொல்லப்படுகின்ற சட்டங்கள்லையும் நிறைய குறைபாடுகள் இருக்கின்றது. குறிப்பாக தேச வளமை சட்டம், முஸ்லிம் சட்டம் ஆகியவற்றிலும் பெண்களுக்கான உரிமைகள் மறுக்கப்படுற சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. குறிப்பாக தேச வளமை சட்டத்தை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த தேச வளமை சட்டமானது தமிழர்களுக்கான ஒரு முக்கியமான சட்டமாக இருக்கின்றது. ஒரு பெண் எவ்வளவு உயர் பதவி வகிப்பவராக இருந்தாலும் அவரது திருமணத்துக்கு பிறகு அவருடைய பெற்றோரால கொடுக்கப்பட்ட, திருமணத்துக்கு முதல் பெற்றோரால கொடுக்கப்பட்ட ஒரு அவருடைய தனிப்பட்ட சொத்தாக இருக்கலாம் அல்லது அவர் திருமணத்தின் நிமித்தமாக கொடுக்கப்பட்ட சீதன சொத்தாக இருக்கலாம். அவ்வாறான சொத்துக்களை கூட அவர் கையாளுவதற்கு அவருடைய கணவருடைய சம்மதம் தேவையாக தேச வளமை சட்டத்துல கண பல ஆண்டுகளாக கூறப்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த சட்டம் இன்று வரைக்கும் ஒரு மறுசீரமைப்புக்கு உள்ளாக்கப்பட்டோ அல்லது அதில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டோ அல்லது அது தொடர்பான திருத்தங்களை மேற்கொள்வதற்கு யாராவது அதனுடைய முன்மொழிவுகளை மேற்கொள்ளவோ இல்லை. இதில் நாங்கள் ஏன் இந்த முன்மொழிவுகள் மேற்கொள்ளவில்லை என்று நாங்கள் பார்த்தோமானால் இந்த முன்மொழிவுகளை மேற்கொண்டு இதற்கான மாற்றத்தை நாங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் சட்டவாக்க கழகத்துக்கு தான் போக வேண்டும். சட்டவாக்க கழகம் என்றது பாராளுமன்றம். அப்ப பாராளுமன்றத்துக்கு நாங்கள் போக போகிறோம் என்று சொன்னால் அந்த பாராளுமன்றத்தில் அதிக அளவிலான பிரதிநிதித்துவத்தை கொண்டிருப்பவர்கள் ஆண்கள். அதுவும் எங்களுடைய வடக்கு கிழக்கு பகுதிகள் தமிழர் பிரதேசத்திலே இருந்து தெரிவாகி செல்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் பார்த்தோமானால் அவர்கள் எண்ணிக்கையில் ஆண்களாகத்தான் அதிக அளவில் இருக்கிறார்கள். ஆகையால் அவர்களுக்கு அந்த பெண்கள் நடைமுறையில் எதிர்நோக்கின்ற சிக்கல்களை பற்றி விளங்கிக் கொள்வதற்கு முடியாமல் இருக்கிற ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த சட்டங்கள் இன்று வரைக்கும் மாற்றப்படாமல் இருக்கின்றன. இன்னும் குறிப்பாக கூறப்போனால் ஒரு பெண் ஒருவர் கடன் உதவி பெறுவதற்கு வங்கிக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் கூட வங்கியில் இருந்து, அதாவது தனிப்பட்ட கடனை பெறுவதற்காக அவர் சென்றால் கூட வங்கி கணவனுடைய சம்மத கடிதத்தை கேட்பார்கள் தேச வளமைக்குட்பட்ட பிரதேசத்தில். ஒரு பெண் வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் கூட கணவனுடைய கணவனையும் இணைத்து தான் வழக்கு தாக்கல் செய்யப்பட வேண்டும் தேச வளமையால் ஆளப்படுற ஒரு பெண் ஒருவர். இது அந்த பெண் ஒரு அரசாங்க அதிபராக இருந்தாலும், அல்லது அந்த பெண் ஒரு நீதிபதியா இருந்தாலும், அல்லது அந்த பெண் ஒரு உயர் பதவியை வகித்தால் கூட, ஒரு ஒரு துணைவேந்தராக இருந்தாலும் சரி, அல்லது சாதாரண பெண்ணாக இருந்தாலும், எல்லா பெண்களுக்குமே தேச வளமையால் ஆளப்படுகிற அனைத்து பெண்களுக்குமே இதுதான் முக்கியமான ஒரு விடய பொருளாக இருக்கின்றது. அவர்கள் இதை பின்பற்ற வேண்டித்தான் இருக்கிறார்கள். அடுத்ததாக சொல்லப்படுகிற பர்சனல் லோன முஸ்லீம் லோவை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னா, அந்த முஸ்லீம் லோல வயது குறைந்த திருமணத்தை அனுமதிக்கிற ஒரு விடயம் கா காணப்படுகின்றது. அவர்களுக்கான அந்த திருமண பதிவு என்பது கட்டாயமாக இல்லை. விருப்பம் என்று சொன்னால் அவர்கள் முஸ்லீம் விவாகரத்து கட்டளை சட்டத்துக்கு கீழே போய் அவர்கள் அந்த திருமணத்தை பதிவு செய்யலாம். அவ்வாறு பதிவு செய்ய விருப்பம் இல்லை என்று சொன்னால் அவர்கள் அதுக்காக பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் அந்த என்ன சொல்வது ஆஹ் அந்த பெண்களுக்கு அவர்களால் கொடுக்கப்படுகிற அந்த உரிமைகள் என்பது காலம் காலமாக மிக குறைவாகத்தான் இருக்கின்றது. இப்படியான சட்டங்களில் இன்று வரைக்கும், அதாவது இந்த சட்டங்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டு பல ஆண்டுகள் கடந்ததுக்கு பிறகும் நாங்கள் கால ஓட்டத்திற்கேற்ப, அதாவது வளர்ந்து வருகின்ற உலகமயமாக்கல், மாறிக்கொண்டு வருகின்ற இந்த பூகோளமயமாக்கலுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வளர்முக நாடுகளில் எவ்வாறு இந்த சட்டங்களில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டு அந்த உரிமைகளை சரிசமனாக கொடுக்கின்றார்களோ அதே மாதிரி எங்களுடைய நாட்டில் இந்த சட்டங்களை மாற்றி பெண்களுக்கான அங்கீகாரத்தை கொடுப்பதோ அல்லது அவர்களை சரிசமமாக நடத்துவதற்கும் இந்த சட்டங்களில் இதுவரைக்கும் மாற்றம் ஏற்படாமல் இருக்கின்றது ஒரு மிகப்பெரிய குறைபாடாகத்தான் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் தொழிலாளர் சட்டங்களை எடுத்து பார்த்தோம் என்றால் தொழிலாளர் சட்டங்கள் கூறப்பட்டிருக்கின்றது உழைப்புக்கேற்ற ஊதியம் பால் வேறுபாடின்றி கொடுக்கப்பட வேண்டும் என்று கூறப்படுகின்றது. இது அரசு நிறுவனங்களை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அரசு நிறுவனங்களில் அனைவருக்குமே சரிசமனாகத்தான் இந்த ஊதியங்கள் வழங்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் தனியார் நிறுவனங்களை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்றால் தனியார் நிறுவனங்களில் ஆண்களுக்கு கொடுக்கப்படுகின்ற ஊதியம் அதிகமாகவும் பெண்களுக்கு கொடுக்கப்படுகின்ற ஊதியம் குறைவாகவும் வழங்கக்கூடிய மாதிரியான ஒரு நிலைமைதான் நடைமுறையில் காணப்படுகின்றது. இதில் குறிப்பாக நாங்கள் இன்னொரு விடயம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் தோட்ட தொழிலாளர்களை பற்றி நாங்கள் கதைத்தோமான்னு சொன்னால் தோட்ட தொழிலாளர்களில் அந்த பெண்களுக்கு வழங்கப்படுகிற ஊதியம் என்பது குறைவாகத்தான் வழங்கப்படுகின்றது ஆண்களை விட. ஆனால் பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அவர்களுக்கு கர்ப்ப காலங்களில் அல்லது மகப்பேற்று காலங்களில், மகப்பேற்றுக்கு பிற்பட்ட காலங்களில் அவர்களால் தொழில் செய்ய முடியாத நிலைமை ஏற்படும். அவர்கள் அந்த மலைகளில் ஏற முடியாத நிலைமை ஏற்படும். அவ்வாறான நிலைமைகளுக்கு கூட அந்த பெண்களுக்கான ஒரு விசேஷ ஏற்பாடு என்பது இல்லாமல் இருக்கின்றது மிக மிக குறைபாடாகத்தான் எங்களுடைய இலங்கை சட்டங்களில் காணப்படுகின்றது. இன்னொரு விடயம் நாங்கள் எடுத்து பார்த்தோம்னால் அரசியல் ரீதியாக பெண்களுடைய பங்களிப்பு. அரசியல் ரீதியாக பெண்களுடைய பங்களிப்பானது மிக மிக குறைவாகத்தான் இருக்கின்றது. நாங்கள் ஏற்கனவே விவாதித்த மாதிரி இத்தனை விடயங்களிலும், அதாவது சமூக விடயங்கள், பொருளாதார விடயங்களில் பெண்களுக்கு அங்கீகாரம் கொடுக்காமல் இருக்கின்ற ஒரு நாட்டிலே அல்லது ஒரு சமூகத்தில் ஒரு தீர்மானம் எடுக்கிற சக்தியாக பெண்களை அரசியலுக்குள் கொண்டு வருவதற்கு அதற்கான சரிசமனான ஒரு அங்கீகாரம் கிடைக்குமா என்று சொல்லி நாங்கள் அதற்கு போராடி கொண்டு இருப்பது என்பது அது மிகவும் சிக்கலான விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆகையால் அரசியல் ரீதியாக பெண்களுடைய பங்களிப்புகளை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அது சட்டங்களில் அதற்கான ஒரு ஏற்பாடுகள் இருந்தால் அது இலகுவான ஒரு நடைமுறையாக இருக்கும். ஆயினும் உள்ளூராட்சி சபை சட்டங்கள் தான் இருபத்தைந்து வீதம் பெண்கள் அந்த வேட்பாளர் நியமனத்தில் இருக்க வேண்டும் என்ற ஒரு பாலிசி ஒன்று கொண்டு வரப்பட்டிருந்தது. ஆனால் பாராளுமன்ற தேர்தல்கள் சட்டத்தை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்றால் அவற்றில் அவ்வாறான எந்த ஒரு ஏற்பாடுமே இல்லை. அவ்வாறு ஏற்பாடுகள் இல்லாத பட்சத்தில் பெண்களை ஒரு பயன்படுத்துகின்ற ஒரு அதாவது தங்களுடைய வாக்குகளை சேகரிப்பதற்கு பயன்படுத்துகின்ற ஒரு நிலைமைதான் எங்களுடைய நாட்டில் இருந்து வருகின்றது. எனவே இவ்வாறான விடயங்களில் மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் பாராளுமன்றத்தினூடாகத்தான் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். ஆனால் பாராளுமன்றத்தில் யார் அதிக அளவில் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஆண்கள் தான் இருக்கின்றார்கள். அப்ப அவர்கள் அதை மாற்றுவதற்கு எந்த விதமான முன்மொழிவுகளையும் வைக்கப் போவதில்லை. இருந்த பொழுதும் இந்த முறை பாராளுமன்றத்தில், அதாவது இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்றத்தில் இருபத்தி ஒரு பெண்கள் அங்கம் வகிக்கின்றார்கள். எங்களுடைய நாட்டினுடைய பிரதமரும் ஒரு பெண்ணாகத்தான் இருக்கின்றார். எனவே இங்கில் இங்கிருக்கின்ற பல்லின மக்களான சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளில், அதுவும் குறிப்பாக பெண்கள், சிறுவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனையை அவர்கள் கருத்தில் கொண்டு அது தொடர்பான ஒரு ஆராய்ச்சிகளை செய்து அது தொடர்பான அறிக்கைகளை பெற்று இந்த விடயங்களில் இந்த அரசாங்கமாவது, அதாவது பெண்களை பிரதிநிதித்துவத்தை அதிகளவு கொண்ட ஆளும் கட்சி, அறுதி பெரும்பான்மை கொண்ட நூற்றி ஐம்பத்தி நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட இந்த கட்சியினால இன்னொரு எதிர்கட்சியினுடைய சம்மதத்தை பெற்று அல்லது எதிர்கட்சியினுடைய வாக்கினை பெற்றுத்தான் அவர்கள் ஒரு சட்டத்தினை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு நிலைமை இல்லை. ஆகையால் இந்த அரசாங்கத்தினால் கண்டிப்பாக நிச்சயமாக பெண்களுக்கும் சிறுவர்களுக்கும் பாதுகாப்பு தரக்கூடிய பல சட்டங்களை ஆக்க முடியும் என்று சொல்லியும் அவ்வாறான ஒரு விடயத்தினை அவர்கள் மேற்கொண்டார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய மாற்றம் என்ற தொனி பொருளுக்கான ஒரு ஆணித்தரமானதும் ஒரு காத்திரமானதுமான படைப்பாக அமையும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது.